கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மத்தேயு சுவிசேஷத்தில் 10ஆம் அதிகாரத்தில் 5லேருந்து நீங்கள் படித்தீங்கன்னா, அதில் இயேசு கிறிஸ்து 12 சீசர்களையும் சுவிசேஷம் சொல்வதற்காக நாடுகளுக்கு அனுப்புகிறார். அதாவது நீங்கள் போய் இஸ்ரேல் ஜனங்களுக்கு நீங்கள் போய் சுவிசேஷம் சொல்லுங்கள், காணாமல் போன இஸ்ரேல் ஜனங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்ட்டு சொல்கிறாரு. போகையில் பரலோகராஜ்யம் சமீபித்து இருக்கிறது என்று பிரசங்கிங்கள், வியாதி உள்ளவர்களை சுத்தமாக்குங்கள், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள், மரித்தோரை எழுப்புங்கள், பிசாசுகளை துரத்துங்கள், இலவசமாய் பெற்றீர்கள் இலவசமாய் கொடுங்கள். அழகாக சொல்கிறார், இலவசமாய் பெற்றீர்கள் இலவசமாய் கொடுங்கள். தேவன் கொடுத்த நமக்கு வரத்தை நாம் என்ன செய்யணும்? இலவசமாய் கொடுக்கணும். சுவிசேஷம் சொல்வது நமது கடமை. ஒவ்வொரு இடங்களுக்கும் ஆண்டவரை பற்றி நாம் சொல்லணும். ஏனென்றால் அவர் பரமேறும்போது உலகம் எங்கும் போய் சுவிசேஷம் சொல்லுங்கள், பிதா குமார பரிசுத்தாவினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று பரலோகத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அவர் சீசர்கிட்ட சொன்னதையும் நாம் பார்க்கிறோம். சுவிசேஷம் சொல்லாமல் போனால் நமக்கு ஐயோ. அதை நாம் ஒவ்வொருத்துக்கும் சொல்லணும். போகையில் எந்த பட்டணத்திலேயாவது கிராமத்திலேயாவது நீங்கள் பிரவேசிக்கும் போது அதில் பாத்திரவான்கள் யார் என்று விசாரித்து நீங்கள் புறப்படும் அளவும் அவனிடத்தில் தங்கியிருங்கள். ஒரு வீட்டுக்குள் பிரவேசிக்கும் போது அதை வாழ்த்துங்கள். அந்த வீடு பாத்திரமாய் இருந்தால் நீங்கள் கூறின சமாதானம் அவர்கள் மேல் வர கடவது. அபாத்திரமாய் இருந்தால் நீங்கள் கூறின சமாதானம் உங்களிடத்திற்கே திரும்ப கடவது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் எந்த இடத்துலையும் நம்ம காசோ பணமோ கேட்காமல் யார் நம்மளை ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அந்த இடத்துல தங்கியிருந்து சுவிசேஷத்தை மக்களுக்கு நாம் சொல்லணும். சொல்லிட்டு நாம் வரணும் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்றுக்கொண்டவர்களுக்கு, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு பிதா குமார பரிசுத்தாவினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கணும். ஏனென்றால் உலகம் எங்கும் சுவிசேஷம் எதுக்கு சொல்லணும்னா, எல்லாரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு கிடக்கிறார்கள். நாம் நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை. அதனால் அங்கே இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லும்போது அவர்கள் ஏற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பை கேட்கும்போது அவர்களுக்காக நாம் ஜெபிக்கும் போது இயேசு கிறிஸ்து அவர்களுடைய பாவங்களை மன்னித்து சொந்த பிள்ளைகளாக அவர்களை ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளுகிறார். சரிங்களா? நீங்கள் யாரெல்லாம் வர விரும்புகிறீர்களோ வந்து ஆண்டவர்கிட்ட வந்து வாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி உங்களை ஏற்றுக்கொள்வாராக. நன்றி.